ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி உங்கள் வீட்டில் தக்காளி எப்போல்லாம் அதிகமாக இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் இந்த ரசத்தை தான் ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா இந்த ரசம் அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஒரு சூப்பரான டேஸ்ட் தரும். சுட சுட சாதத்தோட இந்த தக்காளி ரசத்தை ஊற்றி கூட பொரிச்ச முட்டையோ இல்லை கருவாடோ வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களே, அவ்வளோதாங்க, வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தக்காளி ரசம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ரசத்தையே ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்க இந்த ரசத்தை எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது இந்த ரசத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளியை கட் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். குக்கரில் ஆட் பண்ணும்போது நமக்கு தக்காளி நல்லா வெந்துடும். இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும் உங்களுக்கு பத்தாதுன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வெறும் தக்காளியில் ரசம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது நீங்கள் ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கும்போது சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து புளி ஆட் பண்ணல, உங்களுக்கு தேவைப்பட்டால் புளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரசத்துக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு பத்து பல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி முழு மல்லி இல்லை அப்படின்னா மல்லித்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட ரசத்தோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக வெந்தயம், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, சும்மா பேருக்கு கொஞ்சமாக வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. நீங்கள் வந்துட்டு மிளகோட காரம் அதிகமாக வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் மிளகை கம்மியாக ஆட் பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளை ஆட் பண்ணிவிட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சாலே போதும், கொரகொரப்பாக அது அரைப்பட்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு தடவை இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெந்த தக்காளியை நல்லா இந்த மாதிரி நசுக்கி விட்டோம் அப்படின்னா ரசம் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது ரசத்தை தாளிக்கிறதுக்காக ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது இந்த ஃப்ளேமை வந்துட்டு சிம் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிரும். இந்த பெருங்காயத்தூளை ஆட் பண்ண உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த ரச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை எண்ணெயில் ஒரு தடவை கிளறினதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த தக்காளியை அப்படியே ஃபுல்லாக இதில் கொட்டிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ரசம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ரசம் லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் நறுக்கி வச்சிருக்கிற மல்லித்தலையை மேலாக தூவி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போது இந்த நுரையோட ரசம் இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஃபுல்லாகவே நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த ரசத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு மாறிடும். அதனால இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான தக்காளி ரசம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் தக்காளி ரசம் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.